வினை தீர்க்கும் விநாயகர் ஜோதிடம் உங்கள் வாழ்வில் ஒளி சேர்க்கும் அற்புத வாய்ப்பு வாழ்க்கையில் பல சிக்கல்களா தீர்வு தெரியவில்லையா கவலை வேண்டாம் வினை தீர்க்கும் விநாயகர் ஜோதிடம் உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரும் ஜாதகம் பார்க்கணுமா திருமண பொருத்தம் தேவைப்படுதா தொழில் முன்னேற்றம் வேணுமா தோஷங்கள் இருக்கா எல்லாத்துக்கும் தீர்வு இங்கு இருக்கு உங்களுடைய பிறந்த விவரங்களை மட்டும் அனுப்புங்க உங்களுடைய முழு ஜாதக கணிப்பையும் பிடிஎஃப் வடிவில் நாங்க தரோம்

நம்பகமான ஜோதிட சேவை ஜோதிடம் உங்க வாழ்க்கையில் ஒளி சேர்க்கும் தீர்வுகள் உங்கள் ஜோதிடர் எம் பி கணன் சிற்பி பரமக்குடி மேலச்சத்திரம் திரௌபதி அம்மன் கோயில் அருகில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் நீங்கி சந்தோஷமும் சமாதானமும் கிடைக்கட்டும்